Good morning, good morning, my dear All India Kibo family members. Happy morning to you all. Sir, நம்ம இப்போ ஒரு இம்பார்ட்டண்ட் சப்ஜெக்ட் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது என்னன்னா, ஒரே அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு சேலபிள் காயின்ஸு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சப்ஜெக்ட். ட்ரான்ஸ்ஃபர் எப்படி பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணும், எந்த அக்கௌண்ட்லேருந்து எந்த அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுன்றது ஒரு கிளியராக பிக்சர், ஒரு கிளியராக ப்ரொசீஜர் நம்ம இப்போ பார்க்கலாம் sir. Very simple sir. Sir, இப்போ யார் அக்கௌண்ட்லேருந்து யார் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்? இப்போது இங்கே கொஞ்சம் கன்ஃபியூஸ், நான் கிளியராக சொல்கிற பாருங்க, ஒன்றுமே கன்ஃபியூஸ் படாதீங்க. இப்போது எக்ஸ் அக்கௌண்ட் இருக்கும், இங்கே ஜெட் அக்கௌண்ட் இருக்கும். இப்போ நம்ம எக்ஸ் அக்கௌண்ட்லேருந்து ஜெட் அக்கௌண்ட்டுக்கு காயின்ஸு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இதான் சார் சிம்பிள். எக்ஸ் அக்கௌண்ட்லேருந்து ஜெட் அக்கௌண்ட்டுக்கு நம்ம காயின் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் சார். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட், மேண்டேட்ரி. ஏன்னா இதுக்கப்புறம் நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் கிடையாது. எக்ஸ்சேஞ்ச் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன்ன்றது டோட்டலாக வைண்ட் அப் ஆக போகுது. இது கவனமாக எல்லாருக்குமே சொல்ல வேண்டியது விஷயம். இது எக்ஸ்சேஞ்ச் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் totally exchange option wind up ஆக போகுது. Okay sir, thank you. இப்போது யார் புது ஆள் வந்தீங்களோ, யார் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களோ, பண்ணாமல் இருக்கிறீங்களோ, தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயத்தில் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு வந்துட்ருக்கோம். தயவு செஞ்சு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னா சார் உங்களுக்கு அப்டேட்ஸு எல்லாமே இம்பார்ட்டண்ட் அப்டேட்ஸ் எல்லாம் வந்துட்ருக்கோம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விடாதீங்க. ஓகே சார், இப்போது எக்ஸ் அக்கௌண்ட்லேருந்து ஜெட் அக்கௌண்ட்டுக்கு நம்ம காயின் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம ஜெட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். ஓகேங்களா sir? Z account open பண்ணணும்னா இப்போ நான் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டுருக்கிறேன். இந்த அக்கௌண்ட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஓகே, ஓப்பன் பண்ணி அப்படியே கொஞ்சம் மேலே ஸ்டார்டிங்கில் எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் வரும். இங்கே பாருங்க சார், எக்ஸ்சேஞ்ச் கீபோ எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு மேலே கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ஒன்னொரு ஆப்ஷன் வரும், க்ரீன் கலரு ட்ரான்ஸ்ஃபர் காயின். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். ஓகே, சாரி, இதெல்லாம் ப்ரொசீஜரு. இது நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் இந்த அக்கௌண்ட்டுக்கு, கரெக்டுங்களா? இங்கே மேலே இருக்கிறத ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். KGN number, KGIN number மேலே கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு SVKB number எல்லாம் வரும். பாருங்க, SVKB number வரும். இந்த நம்பர் நம்ம காப்பி பண்ணணும். காப்பி பண்ணி இப்போது நான் இந்த சொன்னேன்னா XZ account open பண்ணோம். இதில் SVKBAP number copy பண்ணோம், கரெக்டாக? இப்போது எக்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். எக்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் இது, சரிங்களா? இப்போது கீபோ எக்ஸ்சேஞ்ச் மேலே கிளிக் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் காயின்ஸ் மேலே கிளிக் பண்ணி இங்கே அக்கௌண்ட் நம்பருக்கு பாருங்கள். இங்கே கொஞ்சம் ஞாபகம் பாருங்கள், இங்கே அக்கௌண்ட் நம்பர், இங்கே நம்ம SVKB number copy பண்ணதை இதில் பேஸ்ட் பண்ணணும். இங்கே காயின்ஸ் எத்தனை காயின்ஸ் இங்கே நம்ம செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். காயின் MPC காயின்ஸா, சேலபிள் காயின்ஸா, வீக்லி MPC காயின்ஸா. இதில் நம்ம சேலபிள் காயின்ஸ் மேலே கிளிக் பண்ணணும். அப்புறம் டோட்டல் காயின் ட்ரான்ஸ்ஃபர் இங்கே 1. இது இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணக்கப்புறம் இங்கே அக்கௌண்ட் நம்பர் போடணும்.
அக்கௌண்ட் நம்பர் என்னது SVKB number போடணும். இங்கே ஆப்ஷன்ஸ் ஏரோ மார்க் மேலே கிளிக் பண்ணால் இந்த பிளாக் கலரில் ஏரோ மார்க் இருக்கும். இதில் மேலே கிளிக் பண்ணால் எல்லா ஆப்ஷன்ஸ் வரும். அதில் வந்து நம்ம சேலபிள் காயின்ஸ்ன்றது செலக்ட் பண்ணிக்கணும். நான் சாம்பிளாக டெமோ காமிச்சிட்ருக்கிறேன். இப்போது சேலபிள் காயின் 1. சாரி, இந்த ஆப்ஷன் காணாமல் போயிடுச்சு. இங்கே சார் சேலபிள் காயின்ஸு செலக்ட் பண்ணும், ஒரு காயின் செலக்ட் பண்ணும். இதில் இது மேலே கிளிக் பண்ணு, கெட் OTP. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஒன் மோர் கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது இருக்கும். இதில் சேலபிள் காயின் எத்தனை இருக்குன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். உங்களுக்காக தான், உங்களுக்கு கன்ஃபர்மேஷனுக்காக தான். 1295, 1295 இருக்குது. இப்போது 95 இருக்குது. இங்கேருந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இங்கே get OTP, get OTP, OTP sent to your registered mobile number ending 2451. இந்த மாதிரி பார்த்தீங்களா OTP வந்தாச்சு. இந்த OTP copy பண்ணி இந்த OTP பாக்ஸில் பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே பட்டன் சப்மிட் பட்டன் மேலே கிளிக் பண்ணால் are you sure please confirm option confirm, coin transfer successfully. Okay, இப்போ நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 1295 இருந்தது, இப்போ 1296 இருக்கு. இப்போ 1295 இருந்தது, 1296 இருக்குது. இந்த மாதிரி சார் நம்ம காயின் ஒரு அக்கௌண்ட் வந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற option. Okay sir, all the best. Confuse ஆகாமல் ஓப்பன் பண்ணி கவனமாக எல்லாருமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ஆப்ஷன் வராது. Okay sir, thank you, all the best.